வாங்க நண்பர்களே, இன்றைக்கி வேலை நான் டப்பூஸ் அடிக்கிற வேலை. டப்பூஸ்னால் உங்களுக்கு தெரியுமா? பின் பின் புக்குக்கு பின் அடிக்கிற வேலை. பாருங்க, புக்கு வந்து உழுவுது. பின் அடிபட்டு ஒரு கார்ட்டூன் ஒரு கார்ட்டூனுக்கு ஏழ்நூறு புக்கு உழுவுது. பாருங்க எவ்வளோ அழகாக டப்பூஸ் அடிக்கப்பட்டு வருதுன்னு. சரிங்க தான் டப்பூஸ் அடிப்படுது. பாருங்க, ரெண்டு டப்பூஸ், ரெண்டு புக்கு, ஒரு புக்குக்கு ரெண்டு டப்பூஸ், ரெண்டு பின்னு. பாருங்க, டப்பூஸ் டப்பூஸ் மாட்டிருக்காங்க. ரெண்டு தோல் மாட்டிருக்காங்க பார்த்தீங்களா? பாருங்க, ஒரு பொறுமா ஒரு பொறுமா பாருங்க, அது அழகா போகுதுன்னு பாருங்க. நிறைஞ்சிருச்சு பாருங்க. பின் ரெண்டு பின் இருக்கு. எனக்கு தப்புசும் தப்புசும் தான் வாயில வருது, அது பழகி போச்சு. ரெண்டு பின் அடிச்சிருக்காங்க பாருங்க. அதான் பாருங்க, ஒன்று, அதுதான் ஒன்று, ரெண்டு ரெண்டு பின் அடிச்சிருக்காங்க. இதாங்க இன்னைக்கு எனக்கு வேலை. இன்னைக்கு லெமினேஷனில் இல்லை, எங்கே மாற்றிட்டாங்க பாருங்க. மெஷின் எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லி முப்பது காற்று கிட்ட அடிச்சிருக்கோம். முப்பது காற்று அடிச்சிருக்கோம். பாருங்க, வெட்டுப்பட்ட பேப்பர்லாம் அள்ளி இங்கே தான் போடணும். காற்றுல பேக்கில் போட்டு வச்சுருக்கோம். எப்போ வண்டி வாங்கணும்னா அதில் போட்டு அனுப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்க, எழுதி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு டபுள் பின் அடிச்சிருக்கோம். இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு பின் அடிச்சிருக்கோம். என்ன இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு புக்கு அடிக்க முடிஞ்சு ஃபுல்லாகிடுச்சு. ஒரு கார்ட்டனுக்கு ஏழுநூறு புக்கு இருக்குது.
நான் பாருங்க பின்ன அடிச்சிருக்கிறது தெரியுதா? பாருங்க, அவ்வளோ அழகாக ஒரே நேரத்தை அடிச்சிருக்கு பாருங்க. அந்த பின்னு இதாங்க பின் அடிக்கிறது. செட் பண்ணி இது ரெண்டு பேர் தாங்க வேலை. இதில் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாரம் அங்கே ட்ரெண்டிங் பண்ணுறாங்க. வாரம் மேலே கீழே போயிட்டு வருது, அதில் தான் புக்கு கட் ஆகும். அதில் தான் பிளேட் இருக்கு. பாருங்க பிளேட் மூணு சைடுக்கும் பிளேட் இருக்கு. ஒன்றுக்கு இந்த சைடு, அந்த சைடு, மூணு சைடு பிளேடு. அதுதான் கட்டாயி புக்கு வரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.